AK-47 துப்பாக்கியை கண்டுபிடித்தவர் சோவியத் ரஷ்ய வீரர் மிகைல் கலாஷ்னிகோவ் ஆவார். இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்றவர். போரில் அடிபட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும்போது ஜெர்மானிய படைகளோடு வெற்றியடைய ஒரு நல்ல ஆட்டோமெடிக் ரக துப்பாக்கி வடிவமைக்கத் தொடங்கினார். 1947இல் அத்துப்பாக்கி உபயோகத்திற்கு வந்ததால் ஆட்டோமாட் கலாஷ்னிகோவா 1947 சுருக்கமாக AK-47 என்றழைக்கப்பட்டது. இத்துப்பாக்கி இயக்கத்தில் திறமை மிகுந்த ஆட்டோமெடிக் ரக துப்பாக்கியாகவும் பராமரிப்பில் மிக எளிதாகவும் இருந்ததால் அது மிகவும் பிரபலமடைந்தது. குறிப்பாக வளரும் நாடுகளிலும் வியட்நாம், இலங்கைத் தமிழர் போன்று அநீதி, அடக்குமுறையை எதிர்த்துப் போரிட்ட போராளியின் உற்ற நண்பனாக இத்துப்பாக்கி திகழ்ந்தது. டேயிஷ் அதாவது ஐசிஸ் என்று பலரால் அழைக்கப்பட்ட தீவிரவாதிகளாலும் இது பயன்படுத்தப்பட்டது. இதனை வடிவமைத்த மிகைல் கலாஷ்னிகோவ் சோவியத் யூனியன் இராணுவத்தில் மிக உயர்ந்த பதவியான லெப்டினன்ட் ஜெனரல் பதவியும் பற்பல விருதுகளும் பெற்றார். 2013இல் இவர் 94 வயதில் இறந்தார். 2019இல் ரஷ்யா இவரை கௌரவிக்க ஒரு தபால்தலை வெளியிட்டது.